நல்லா கேட்டுக்கங்க. அஞ்சே அஞ்சு பாட்டு, அப்போ தான் அதோடைய வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியும். சும்மா உணர்ச்சிகளை கிளப்பி விடுறது. எழுபது வருஷம் நம்மளை முட்டாளாக்கிட்டாங்க திராவிடம். ராமரை வந்து ஆராசா ஒருத்தர் என்ன பேச்சு பேசினார் சார், தெரு தெருவாக பேசினார் ரமேஷ் எதிர்த்து. அதுக்கு சந்திரமுகி மாதிரி பதினஞ்சு நாள் கத்தினார் சார். மாறி எப்படி ஒரு எமோஷனல் நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் நீங்கள் எல்லாம் சாதாரணமாக நாங்கள் இந்த மேடைக்கு வரல. அத்தனை அவமானம். ஏன் பொண்டாட்டி என் பொண்ணு என்கிட்ட பேச மாட்டேங்கிறா. ஏன்டா காலேஜில் பேசிகிட்டு இருந்த, ரோட்டரியில் லயன்ஸில் பேசிகிட்டு இருந்தா, ஆன்மீகம் பேசிட்டு இருந்த, எதுக்கு இப்போ அரசியல்னா? நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், கவலையே படாத, இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு பூணல் போட்டவன் மேலே கை இல்லை நிமிந்து கூட எவனாலையும் பார்க்க முடியாது. அந்த நேரம்லாம் மாறி போச்சு. இனி அகண்ட பாரதம் அமைந்தே தீரும், அகண்ட பாரதம் அமைந்தே தீரும். அப்படியே செத்தாலும் தேசத்துக்காக செத்துட்டு போறோம்டா. எத்தனை நாள்ரா, எத்தனை நாள். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், உணர்ச்சியில சொல்றேன். கொடுத்து கொடுத்தே சிவந்த கோமான், மீனவ நண்பன், ஒளி விளக்கு, ஆயிரத்தில் ஒருவன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், இந்த மண்ணை பற்றி கவலைப்பட்ட எம்ஜிஆருக்கு என்ன செஞ்சாங்க திராவிடம்? ஒரு நாளைக்கு லட்சம் பேர் வந்து போகக்கூடிய சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆர் ரயில் நிலையம் என்று பெயர் சூட்டி நட்பை இந்த மண்ணில் நிலைநிறுத்தியவர் நரேந்திர மோடி. கதை விடுறீங்களா நீங்க? என்ன சொல்றேன், அதிமுக காரங்களாம் இந்த தடவை அவசியம் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருங்க. ஏன்னா இப்பயும் நான் சொல்றேன், திமிரோட சொல்றேன், நானே அம்மா புள்ள தான், அம்மா சோத்துல வளர்ந்தவன் தான். இன்னைக்கு என் தாயை மறக்கலை. இங்கேருந்து பெங்களூர் கொண்டு போய் வழக்கு போட்டு நீங்கள் என்ன நசுக்கு நசுக்கினீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு மந்திரி திருப்பி வந்து பதவி ஏற்றுக்கிறாருன்னா ரெண்டு பேரால தான் இந்த நாட்டை அடக்க முடியும், போலீஸ் அதிகாரியால். ஒன்று அண்ணாமலையால், இன்னொன்று ஆர் என் ரவியால். அவ்வளோ கொதிக்குது சார், வேதனையோடு பேசுகிறேன். இப்போ மாத்திருகா பஞ்சகத்துக்கு வாங்க. அஞ்சு பாட்டு எழுதுறாரு ஆதிசங்கரர். முதல் பிண்டம் தர்ப்பணம் எதுக்குன்னா, அம்மா இருபத்தி நாலு வயசு பொண்ணு தலைவாழை விரித்து தண்ணி தெளித்து சாதம் போட்டு மேலே எள்ளு பொடி தூவி இருக்கும். அப்படி பிசைஞ்சு வாய்க்கிட்ட கொண்டு போனால் தோள் மேலே கை இருந்தது. திரும்பி பார்த்தா என்னன்னு பார்த்தா இவளை பெத்த அம்மா ராஜாத்தி கீழே போடுன்னா ஏமான்னு கேட்டா, நேத்தியிலேருந்து நீ எள்ளு சாப்பிடக்கூடாது ஏமா? இல்லை வைத்த டாக்டர்கிட்ட காமிச்சோம் கரு உண்டாயிருக்கு, கிருஷ்ணன் கோவிலில் கப்பில் வச்சு சாதம் ஊட்டினதுலேருந்து இன்னி வரைக்கும் எனக்கு பிடிச்சது எள்ளு சாதம் தானே. இல்லை ராஜாத்தி, இனி பத்து மாதத்துக்கு எள்ளு உன் வயிற்றில் இருந்த கருவுக்கு ஆகாது. இப்போ ஆதிசங்கரர் எழுதுகிறார், அம்மா உனக்கு பிடித்த ஒரு உணவை உன் உதடருகே கொண்டு செல்வாய், ஆனால் வயிற்றில் இருக்கும் எனக்கு ஆகாது என்பதனால் துறந்தாய் அல்லவா, அதற்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம்.
ரெண்டாவது பாட்டு எழுதுறாரு, அம்மா அம்மா பெண்கள் ஒரு கழிச்சும் படுக்கலாம் குப்புறவும் படுக்கலாம், ஆனால் முப்பது நாளைக்கு அப்புறம் கண்ணு காது மூக்கு வந்துருச்சுங்கிறதுக்காக என் உருவம் சிதை பற்றக்கூடாதுன்னு பத்து மாசமும் பாரத்தை பொருந்து மல்லாந்தே படுத்தியம்மா, அதுக்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். மூணாவது வரி எழுதுறா, அம்மா அம்மா எல்லாரும் காலில் ஒரு சொட்டு முள்ளு குத்திட்டு ரத்தம் வந்தால் கண்ணு கலங்கிடும், ஆனால் நான் உன் வயிற்றுலேருந்து வரும்போது மொத்த ரத்தத்தையும் வெளியில் எடுத்துட்டு வந்தேன், அப்போ கூட நீ கண் விழிச்சோன்னு கேட்ட முதல் வார்த்தை என்ன தெரியுமா? என் குழந்தை நன்னா இருக்கான்னு கேட்டியம்மா, அதற்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். நாலாவது வரி எழுதுறார், மலத்தை எல்லாரும் அசிங்கம்பான், மலத்தை எல்லாரும் அசிங்கம்பான், ஆனா என் மலங்கிறதுனால உன் வலது கையால் அப்புறப்படுத்தி இடது கையால் என்னை அணைச்சிண்டியம்மா, அதுக்காக இந்த பிண்டம் இந்த தர்ப்பணம். அஞ்சாவது பாட்டு எழுதுறார், ஊர் உலகமே என்னைய சங்கரான்னு கூப்பிடும், ஒரு நாள் நீ சங்கரான்னு கூப்பிட்டதில்லை, பிறகு எப்போ கூப்பிட்டாலும் கண்ணே மணியே முத்தேன்னு கூப்பிடுவ, அந்த வாய்க்கு தாம்மா மொத்தமாக அரிசி போட்டு பிண்ட வைக்கிறேன். இப்படி பத்து மாதம் கருவுல சுமந்த தாய்க்கும் தந்தைக்கும் பிண்ட தர்ப்பணம் கொடுக்கிற இடத்துல பிணங்கள் ஓடியது. இன்றைக்கு கங்கையை புனிதமாக்கியது நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதர் என்பதை மறந்து விடாது. இந்த ஒரு செய்தி போதும், ஒரு செய்தி போதும். இதுக்கு அப்படியே நேர் எதிர்மாறு வாருங்க. இன்னைக்கு படிக்கிறோம், அமெரிக்கால போய் சம்பாதிக்கிறோம். தமிழருவி மணியன் எழுதிய கவிதையை சொல்றேன். மகனே, நீ பிறந்த அன்று வீட்டின் கொல்லைப்புறத்தில் ஒரு தென்னையை நட்டேன். நாங்கள் ஊற்றிய தண்ணீரில் தென்னை வளர்ந்தது, நாங்கள் சிந்திய கண்ணீரில் நீ வளர்ந்தாய். எங்கோ இருந்து ஈட்டக்கூடிய பொருள் உனக்கு சுகத்தை தருகிறது. எங்கள் அருகிலேயே இருக்கும் தென்னை எங்களுக்கு சுவை நீரும் சுகநிழலும் தருகிறது. பரவாயில்லை மகனே, என்றாவது ஒரு நாள் நீ வருவாய் வருவாய் என்றே எதிர்பார்த்து ஏங்கி போனேன். இன்று எங்கள் உடல் முழுக்க ஈமொய்த்த செய்தி வந்து சேர்ந்தது. அப்போது கூட நீ இமெயிலில் தான் மூழ்கி கொண்டிருக்கிறாய். எங்களுடைய இறுதி கூட்டத்தில் நீ கலந்து கொள்ளாமல் போனாலும் நீ என்று நினைத்து நாங்கள் வளர்த்த தென்னை எங்களை ஓலையாக மாறி பத்திரமாக ஊர் எல்லை வரை சேர்க்கும். நாங்க இருங்க, நம்ம அம்மாவுக்கு பிண்டப்பிதுர் தர்ப்பணம் செய்கிற இடத்த சுத்தப்படுத்தினவர் தன்னுடைய பெத்த தாய் இறந்து கிடக்கா சார். ஒரு பாரத பிரதமர். நம்ம ஊர்ல கவுன்சிலர் அம்மா செத்து போயிட்டா அந்த தெருவில் வண்டி வைக்க முடியுமா? வெங்காய வெடி போட்டு மூணு பேர் வீட்டை கொளுத்திடுவான். பிரதம மந்திரி அம்மா சாவுக்கு வரார், ஒரு பிஎஸ்ஓவும் கூட வரக்கூடாதுன்ட்டார், எந்த அரசியல்வாதியும் கூட வரக்கூடாதுன்ட்டார், தேசிய கொடியை போடக்கூடாது, ஏன்னா இது எங்கள் அம்மா தனி மனித உறவுன்னாரு. மூணு மணி நேரம் உட்காந்து காரியம் செஞ்சு தோள் தூக்கிட்டு அடுத்த மூணு மணி நேரத்தில் வந்தே பாரதம் ட்ரெயினை ஓட்டுவதற்கு கொடியசைக்கின்றார் என்றால், இப்போ காசிக்கு கூட்டிகிட்டு போகிறேன் உங்களை. காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூரணியை பார்த்துட்டு தர்ப்பணம் கொடுப்போம் நம்முடைய இறந்த முன்னோர்களுக்கு. பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இதே மயிலாப்பூர்லேருந்து அவங்க பேரை நாகரீகம் கருதி குறிப்பிட விடலை. இந்த என்னை கூட்டிகிட்டு வந்தவருக்கு தெரியும், என் கார் இங்கே வரும்போது உள்ளே வர முடியல, இறங்கி வரும்போது ஒரு மாமி அந்த ஸ்லிப்பை கொடுத்து தயவு செய்து சொல்லுங்கன்னாங்க. சத்தியம்.
அதே பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி காசிக்கு போனும்போது எங்கள் தாய் தந்தையை நினச்சி பிண்ட தர்ப்பணம் கொடுக்கணும்னு போனோம், முடியல. இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி நானும் என்னுடைய வீட்டுக்காரரும் போனோம் சார். அந்த காசி உண்மையிலேயே சொர்க்கம்னு மாற்றிய பெருமை திரு நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்கு உண்டு. அப்போ ஒன்னே ஒன்று கேட்கலாம், ஏன் சார் தர்ப்பணம் கொடுக்குற இடத்துல என்ன பெரிய விஷயமான்னு. இந்த மண்ணுலகத்தில் உங்களுக்கு தெரியாது, இளமையிலேயே துறவு போனவர் ஆதிசங்கரர். பெத்த தாய் ஆரியாம்பிகையும் சிவகுருவும் இறந்து போனார். உபநயம் பண்ணி துறவு போயிட்டார். அம்மாட்ட சொல்றார், நான் எங்க துறவு போனாலும் உன் உயிர் போகும்போது வந்து காப்பாற்றுவேன்னு. கூட்டம் நிறைஞ்சிருக்கு, உள்ள வரார். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. அது காசிக்கு போனாதான் சார் என்னன்னு தெரியும். இந்த நாட்டில் நம்ம கல்யாண மாப்பிள்ளையா இருப்போம், பத்து நிமிஷம் பவித்திரம் போட்டு நம்மளால் உட்கார முடியாது ஒரு இடத்துல. இந்த தேசத்தில் ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல்னு வாழ்ந்த ராமனுக்கு கோவிலுங்கிறதுக்காக பதினோரு நாள் அன்னந்தண்ணி ஆகாரம் குடிக்காம பவித்திரத்தை போட்டுட்டு கையில் உட்காந்து ஒழுக்கத்தோட நேர்மையோட அறத்தோட எனக்கு எந்த சிந்தனையும் இல்லை, அந்த பாலராமருடைய விழிகள் மட்டும்தான் என் தேசத்திற்கு ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்தியாவை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதுதான் என் சிந்தனைன்னு சொன்னார் சார். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் என்றால் அடுத்து முதலிரவு உண்டான்னு கேட்குறீங்க. சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினந்தோறும் வணங்கி வந்தேன். இருவழிகள் திறந்து விடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு அந்த ஆறுமுகத்தின் அருளாலே போயொழியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு ஒருவதிலும் கூறாமல் அரியனுக்கு தராமல் ஓடினால் என்ன செய்ய ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன். வழிகாட்டு முய்யா உறவனருக்கு ஒருவரில்லை ஓடிவா குழந்தை வேடான்னு தெரு தெருவா போய் பேசியவர் பிராமண குடும்பத்தில் பிறக்கல. எங்கள் வாரியார் சாமிகள் அவர்களை நினைக்கின்ற போதே தமிழகம் கைகூப்பு. நெத்தியில விபூதி பேசுறாரு. பக்கத்துல இருக்க பையன் சொல்றான், என்ன சாமி நெத்திக்கு சுண்ணாம்பு அடிக்கிறீங்கன்னு. நம்மளா இருந்தா டென்ஷன் ஆயிருப்போம். வாரியார் சொல்றாரு, கடவுள் குடியிருக்கிற வீடு மனுஷன் குடியிருக்கிற வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிப்பாங்க, குட்டிச்சவருக்கு அடிக்க மாட்டாங்க. இப்ப நான் பழனியில பார்த்தேன், நாலு மாசத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம், ரன்னிங் கமெண்ட்ரி பண்ணிட்டே இருக்கேன் ஜெயா டிவி. பிபி ஏறி போச்சு, சொட்டாயிடுச்சு. உள்ள வர சித்தநாதன் கடை, சார் வந்துட்டாரேன்னு சோடா குடிக்கிறான். வாங்கி கடகடன்னு குடிக்கிறேன். ஒரு லண்டன்காரன் வந்து விபூதி டப்பாவை எடுத்து மேலேயும் கீழேயும் பார்த்தான். படிப்பறிவு இல்லாத கடைக்காரன் சொன்னான், என்ன பார்க்குறீங்கன்னா? இல்லை, எந்த பொருள் வாங்கினாலும் நான் எக்ஸ்பைரி டேட்டு பார்ப்போம், இதில் இல்லையேன்னா. உலகத்திலேயே எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரே பொருள் அதான், எடுத்துன்னு போடான்னா. அதுக்கு படித்த லண்டன்காரன் சொன்னான், இதை பூசுறதுனால எனக்கு என்ன யூஸ்ன்னா, உன் எக்ஸ்பைரி டேட்டு தள்ளிண்டே போகுண்டா, போய் பூசுறான்னா.
படிப்பறிவில்லாத ஒரு பாமர குழந்தைக்கு தெரிகிறது முருகனும் இதுவும் எவ்வளவு விஷயம்னு. ஆனால் என் கந்த சஷ்டி கவசத்தை பிச்சு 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 பிச்சுன்னு ஒரு கூட்டம் போட்ட போது அதை தட்டி கேட்காதவர்களுக்கு உங்கள் ஓட்டா, இல்லை தேசத்தையும் தெய்வத்தையும் தன் உயிராக மதிக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு உங்கள் ஓட்டா என்பதை சிந்தியுங்கள். என்ன கதை விடுறீங்க? ஏய், நான் தைரியமாக சொல்கிறேன், கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் இனி இந்தியாவில் தாமரையை ஐம்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக மலரச் செய்து மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக வாழ்வோம். இப்போ நான் மீண்டும் காசிக்குள்ளே வரேன். ஏன்னா எங்கள் சக் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் நாவக சக்திக்கு மாத்திரையை சாப்பிட்டு டப்பா எங்கே வச்சோன்னு தேடின்னு தெரியல. நான் மறந்துடக்கூடாது, திருப்பி வரணும். ஆதிசங்கரர் அம்மா இறந்துட்டாரு, கொண்டு போய் அக்னியில் ஆகுதின்னு கொடுப்பா. விட்டுட்டு குளத்துல குளித்து ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து அஞ்சு பாட்டு எழுதினார். அதுக்கு பேர் மாத்ருகா பஞ்சகம்னு பேர். பஞ்சுன்னா அஞ்சு. என் தாத்தா சொன்னார், ஹிந்தி படிடா படிடா சமஸ்கிருதம் படிடான்னு. நான் முட்டா பைய கேட்கவே இல்லை. என் ஃப்ரெண்டோட தாத்தா கோபாலபுரத்தில் இருந்தார். எவனையும் படிக்கக்கூடாதுன்னு தான் பேரனெல்லாம் படிக்க சொன்னார். அவன்லாம் படிச்சுட்டு மேஜ் பர் கலம் கை திவார் பர் கடி கை தண்டா பானி சப்ஜி சப்பாத்தி அப்படிங்கிறான். அவன் வீடெல்லாம் மேலே போயிட்டே இருக்கு. மறந்துடாதீங்க, திமுக காரங்க நடத்துகிற எந்த ஸ்கூல்லையாவது எந்த காலேஜிலையாவது தேவாரமும் திருவாசகமும் பிரபந்தமும் திருக்குறளுமா சொல்லித்தரீங்க? தமிழில் பேசினா ஃபைனுங்கிறீங்க. ஏண்டா என் தமிழை பிறக்காம என்னுடைய பொட்டல் நிலமாம் எட்டயபுரத்தில் கந்தக பூமியில் வெடித்து சிதறி தேசம் உயர வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழங்க வேண்டும், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லை அதை தொழுது படித்திரடி பாப்பா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிவது எங்கும் காணோம், யாமறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே கண்டதில்லைன்னு சொன்ன பாரதிக்கு காசியில் சங்கம் வைத்தவர் எங்கள் மோடி. மறந்து விடாதீர்கள். நெஞ்சு கொதிக்குது. அந்த மாத்ருகா பஞ்சகத்தை ரெண்டு நிமிஷம் கேளுங்க, தண்ணி வந்துடும். இன்னைக்கு நான் எனக்கு வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துறையில் குரு. என்னுடைய அரசியலின் ராஜகுரு திரு குருமூர்த்தி சார். எனவே நான் எந்த அரசியல் பதவிக்கு வந்தாலும் அதற்கு அவர்தான் காரணம். அவர் யோசிக்கிறார், இப்படி ஒரு சிசி எனக்கு கிடைச்சிருக்க வேண்டாம் சார். முதல்ல இந்த விடியல் அரசு எதுல நம்பர் ஒன்றுன்னு தினமலர் பட்டியல் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சிடணும். நான் மாரிதாஸ் சார்ட்டேருந்து விலங்கு வேறுபட்டு நிற்கிறேன். டாஸ்மாக்கில் நம்பர் ஒன் தமிழகம், மதுப்பிரியர்களின் எண்ணிக்கையை கூட்டியது நம்பர் ஒன் தமிழகம். ஆற்று மணல் கொள்ளையில் நம்பர் ஒன் தமிழகம். கனிம வள கொள்ளையில் நம்பர் ஒன் தமிழகம். லஞ்ச லாவண்யத்தில் நம்பர் ஒன் தமிழகம். அதைவிட மயிலாப்பூர் மக்களை மழை வெள்ளத்தில் தவிக்க விடுவதில் நம்பர் ஒன் தமிழகம். அரசு அலுவலகங்களில் லஞ்சம் தமிழகத்தில் நம்பர் ஒன். தரமற்ற சாலை, மருத்துவமனையில் சீர்கேடு, ஓட்டுக்கு இலவசம் என்று மக்களை முட்டாளாக்குவதில் விடியல் அரசு நம்பர் ஒன். இப்பயும் பொறுமையா இருக்கீங்க பாருங்க. நான் வரும்போதே ஒரு மாமி சொல்றா, இன்னைக்கு கூட்டம் கேட்டுருவோம், பத்தொம்போது இருபது இருபத்தொன்று மூணு நாள் லீவ் வருது, ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் புக் பண்ணி போயிடுவோம். நான் உங்களை பணிஞ்சு கேட்குறேன், பத்தொன்பதாம் தேதி கார்த்தால குக்கரில் சாதம் வைங்கோ, எடுத்து காக்காக்கி வைங்கோ, சைக்கிளில் போங்கோ, புரிஞ்சா கை தட்டுங்கோ, புரியாதவா ஆற்றுல போய் கை தட்டுங்கோ, சைக்கிளில் போங்கோ. நல்லி சாரே சிரிக்கிறார். மாம்பழத்தையும் பலாப்பழத்தையும் நைவேத்தியம் பண்ணுங்கோ சுவாமிக்கு. ஒரு தாமரை பூவை எடுத்து பிச்சு பிச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ. சார் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு எல்லாரும் ரெண்டாவது முறை அவர் பிரதம மந்திரியாக வந்து மூணாவது முறை வரணும்னு நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு மாரிதாஸுக்கு உள்ள மூணு வருஷம் கஷ்டத்தை சொல்கிறாரு, மூணு மாதம் கஷ்டத்தை மணிகண்ட சொல்கிறோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வடநாட்டு பத்திரிகையும் அரசியல்வாதிகளையும் தோல் உரித்து ஒரு தனி மனிதனாக நின்று இந்த தமிழ்நாட்டில் உண்மையான தேசியமும் தெய்வீகமும் இரு கண்ணுன்னு சொன்ன ஐயா முத்துராமலிங்க தேவரினுடைய மறு உருவமாக பேனாவை பிடிச்சி மை போடாமல் மெய் போட்டு எழுதிய சோசாரை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைக்க கடமைப்பட்டிருக்கேன். அந்த சோசார் விட்ட பணியை தொட்ட பணியை தோலுரிச்சு இந்த உட்காந்துருக்காரு மனுஷன், அப்படிதான் சொல்லணும் அவரை. நான் இப்போ சொல்கிறேன் சார், இன்னும் நூறு வருஷம் அந்த மனுஷன் நல்லா இருக்கணும். பத்தாவது கைத்தட்டு. ஒன்னே ஒன்று தான். அது மாதிரி நீங்கள் குப்பை குப்பை குப்பைன்னு பேசாதீங்க சார். கச்சத்தீவை தார வார்த்தாங்க, இலங்கை தமிழர் இனப்படுகொலைக்கு பிரச்சனை பண்ணாங்க, ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சாங்க, வேங்க வயல் மக்களுக்கு சமூக நீதியை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், குடும்பத்துக்கு ஆயிரம்ங்கிறது ரெண்டு வருஷம் கழித்து கொடுத்தாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நவோதயா பள்ளி தமிழ்நாட்டில் வரவிடாமல் பார்த்துக்கிட்டாங்க. சரி, இப்போ கொஞ்சம், ஏன்னா சார் இருக்க மேடை, படித்த சபை, எல்லாரும் போய் பத்தொன்பதாம் தேதி ஓட்டு போடணும், மீண்டும் மோடியை முதல்வராக்கணும், இது பிரதமராக்கணும். ஏன் முதல்வர் முதல்வர்னே வருதுன்னா அதையும் சொல்லி தொலைச்சிடுறேன். அதுவும் ஒரு பதினஞ்சு கூட்டமாக நான் அண்ணாமலைங்கிற ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அது பிஹெச்டியில் படிச்சுட்டு சும்மா இல்லாமல் ஐபிஎம்மில் எம்பிஏ முடிச்சுவிட்டு ஐபிஎஸ்ஸை திறந்துட்டு, சார் வேதனையோடு சொல்கிறேன் சார், நேற்றுக்கு ராத்திரி எங்கள்கிட்ட சொல்கிறாரு, எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு சார் என்னுடைய மூணு வயசு குழந்தைகிட்ட பேசிங்கிறார். எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஒரு முப்பத்தைந்து வயது இளைஞன் இளமையை துறந்து விட்டு, எப்படி துபாயிலையும் அபுதாபிலையும் இங்கே உட்காந்துருக்காங்களே நண்பர்கள், தன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உழைக்கிறதுக்கு போய் தலாணிக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி தன்னுடைய இச்சைகளை எல்லாம் துறந்து விட்டு இந்த தேசத்திற்காக ஒரு பகத்சிங்கை போல, ஒரு வாஞ்சிநாதனை போல, ஒரு கொடிகாத்த குமரனை போல நெஞ்சு கொதிக்கிறது தோழர்களே. எழுபது நாளைக்கு மேலாக ஒரு இளைஞன் இந்த மண்ணை பற்றி மக்களை பற்றி சிந்திக்கிறார்.